நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் இந்த உலகத்திலேயே நாடகம் இருக்குது நம்பர் ஒன் கிரிமினல் நரேந்திர மோடி ஜி தான் இது வரைக்கும் எந்த பதவியிலும் பிரதமர் பேசும்போது மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி ஜி தான் பேசியிருக்கேன் வேலை என்ன பாத்தீங்களா நாடு முழுவதும் கள்ள ஓட்டு சேர்த்திருக்காங்க நாடு முழுவதும் இன்னைக்கு சோசியல் மீடியால வைரலான ஒரு நியூஸ் என்னன்னு கேட்டா இதுதான் நாடு முழுவதும் கள்ள ஓட்டுங்க இவங்க எப்படி மூணாவது முறை ஆட்சிக்கு வராங்கன்னு பார்த்தா இப்பதான் தெரிஞ்சு நமக்கு இவங்க எப்படி மூணாவது முறை ஆட்சிக்கு வராங்க எல்லாம் கள்ள ஓட்டு மகாராஷ்டிரா ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம் கள்ள ஓட்டு யூபி ஆட்சிக்கு வராங்கன்னா கள்ள ஓட்டு டோட்டல் எல்லாமே கள்ள ஓட்டு போட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வராங்க இதை கண்டுபிடிச்சு யாருன்னு கேட்டா மிகுந்த மரியாதைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி தான் இதை கண்டுபிடிச்சார் இவரு மோடி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா கிரிடபிள் லீடரா மோடி இஸ் அனே கிரிடபிள் லீடர் மோடி இஸ் அனே இன்டர்நேஷனல் தி பெஸ்ட் த பஸ்ட் லீடர் மோடி இஸ் அனே குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் மோடி இஸ் அனே Humanity person. Modi is a very good orator. Modi is a very good leader in international. Modi is a role model for all the international leader. Modi is God. But according to me, Modi is not a credible leader. Modi is not a great leader. Modi is not an a good administrator. Modi is not an a good orator. Modi is not an a ஏ குட் லீடர் குட் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இஸ் நம்பர் ஒன் கிரிமினல் இன் இன்டர்நேஷனல் கிரிமினிஸ்ட் நரேந்திர மோடி இஸ் இஸ் மோடி இஸ் அண்ட் மோடி யூ ஆர் கிரிமினல் மோடி நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை என்ன தெரியலாம் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை எல்லாமே பறிச்சிட்டாங்க நம்ம உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டது நம்ம கிட்ட ஒரே ஒரு உரிமை அந்த ஓட்டு உரிமைங்க இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காள பெருங்குடி மக்கள் அந்த ஓட்டு உரிமையை கூட நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்கன்னு கேட்டா இது எவ்வளவு அக்ரமம் இது எவ்வளவு அநியாயம் இப்படி தானே நீங்க மூணாவது முறை ஆட்சிக்கு வர்றீங்க விஜேபி இன்னைக்கு எல்லா மாநிலத்திலும் பிஜேபி வட மாநிலத்திலே ஆட்சிக்கு வருகதென்று சொன்னால் அது எப்படி சாத்தியம் இதோ இப்படி கள்ள ஓட்டு போட்டு திருட்டு பாசுங்க கள்ள ஓட்டு போட்டு வரானுங்க எல்லாமே திருட்டு ஓட்டுங்க பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் ஓட்டர்களை நீக்கிருக்காங்க பீகார்ல அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கிருக்கிறார்கள் அந்த வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சேர்ப்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்டிருப்பதாக இன்னைக்கு தகவல் வருகிறது இங்கே தமிழ்நாட்டிலே இங்கே தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் தலைவர் தமிழகத்தின் தலைவர் தேச தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இங்க அந்த பாச்சா நடக்காது இங்க அந்த பாச்சா உங்களுடைய வேலைகள் அதெல்லாம் இங்கே நடக்காது சார் ஒண்ணு இல்ல சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார் பத்துக்கு பத்து ரூம் சார் பத்துக்கு பத்து ரூம் பத்துக்கு பத்து ரூம்ல மட்டும் எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் சேர்ந்திருக்காங்க ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எத்தனை பேருக்கு இருக்க முடியும் சொல்லுங்க ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எத்தனை பேருக்கு இருக்க முடியும் மிஞ்சி போனா அப்படியே நெருங்கி படுத்தா கூட பத்து பேர் படுக்கலாம் ஆனா எண்பத்தி ஏழு பேர் ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்கிறாங்க மகாராஷ்டிராவில் இந்து இருக்கிறாங்க முஸ்லீம் இருக்கிறாங்க கிறிஸ்டின் அரசியல் நடத்துகிற பாஜக கல்ல ஓட்டு சேர்க்கல மட்டும் மதசார்பற்ற மகாராஷ்டிர ஒரே ஒரு ரூம்ல மட்டும் எண்பத்தி ஏழு பேர் இருக்கிற மாதிரி கள்ள ஓட்ட சேர்த்திருக்காங்க கர்நாடகாவில் அதே மாதிரி பண்ணிருக்காங்க அப்போ நரேந்திர மோடி மூணாவது ஒரு பிரதமராக வராமடி என்ன எப்படி வராமடி சொல்லுங்க மூணாவது ஒரு நரேந்திர மோடி பிரதமர் என்று சொன்னால் இப்படி கள்ள ஓட்டு போட்டுதான் நரேந்திர மோடி பிரதமராக வந்திருக்கிறார் சார் பீகார்ல ஒரே ஒரு பையன் சார் பீகார்ல ஒரே ஒரு பையன் சார் பத்து ஓட்டு போடுறான் சார் பீகாரில் ஒரே ஒரு பையன் பத்து ஓட்டு போடுறான் அவன் இன்னைக்கு பேசுகிறான் சோஷியல் மீடியால இன்னைக்கு காலையில இருந்து அந்த வீடியோ இன்னைக்கு காலையில இருந்து அந்த வீடியோ தான் வைரலா போகுது அவன் என்ன சொல்கிறான்னா அந்த வனமனையில் அந்த பையன் சிரிச்சுட்டே சொல்றான் என்ன சொல்கிறான்னா மே ஏ காத்மி டஸ் சோன் தாலா மே ஏ காத்மி டஸ் ஓட் மே தாலான்னு சொல்லி சிரிச்சு சொல்கிறான் ஒரே ஒரு ஆளு பத்து ஓட்டு அவன் இது நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்போ மோடியை பார்த்த கிரிடபிள் லீடர் அன்கரப்டட் லீடர் நேஷனல் லீடர் ரோல் மாடல் லீடர் ரோல் மாடல் பிரைம் மினிஸ்டர் இப்படி எல்லாம் உண்மையான கிரிடபல் லீடர் யார் என்று கேட்டால் ఈగీటిడు పంరట సి కంక తెలిడ్аєసాలి. ఎరం డొలోమోడ్ సింరా�אשömడు తెలి. స్క్తు, ఈండుస్ లిడుదస్ సిటుటు. గోస్రాసి క్నల్సిండు. மோடி எங்க வாக்கு என்ன உரிமை இருக்கிறது எங்களுடைய வாக்குரிமை பறிப்பதற்கு மோடிக்கு என்ன உரிமை இருக்கிறது அடிமடையிலே கைவிட்டான் மாட்ட கடைச்சு கடைசியில் மனுஷனுக்கு கடை மாதிரி நம்மளுடைய ஓட்டை திருடுறோம் மக்கள் தான் மக்களை பார்த்தா பயப்படல ஒரு ஒரு அரசியல்வாதியும் ஒரு பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றிய அமைச்சர் மாநில அமைச்சராக இருந்தாலும் உள்ளாட்சி பிரதிநிதி யாராக இருந்தாலும் இந்த ஜனநாயகத்தின் இறுதி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மக்களை பார்த்து பயப்படணும் அவன் மக்களை பார்த்து பயப்படல ஏன் மக்களை பார்த்து பயப்படுறான் அடுத்த மக்கள் நல்லது பண்ணாதான் ஓட்டு போடுவாங்க

இந்த கேடி ஆட்சியை அகற்ற வேண்டும் மோடி என்கின்ற அந்த மக்கள் விரோத மனிதனை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் நாடு கடத்த வேண்டும் மோடி என்னனவோ பண்ணாங்க எல்லாமே சகிச்சுக்கணும் சொன்ன ஒண்ணுமே செய்யல அது சரி மக்களை வந்து நாளைக்கு நமக்கு ஓட்டு போடுவாங்க செஞ்சாதான் ஓட்டு போடுவாங்க நினைச்சா தானே இவன் கள்ள ஓட்டு வச்சிருக்கான அப்புறம் எப்படி மக்களுக்கு செய்வான் எல்லார அக்கௌண்ட்லயும் பாஞ்சு லட்சம் போடுறோம் சொன்னாங்க அப்புறம் ஏமாத்தினாங்க கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க வெளிநாட்டு இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்தா ஒரு அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடலாம் தான் சொன்னமே தவிர பதினஞ்சு லட்சம் போடணும் நாங்க சொல்லலையே அப்படின்னு சொன்னாங்க மோடி சொல்றது உண்மை எல்லா அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போட மோடி சொன்னது உண்மை அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க சார் இன்னைக்கு காரி இல்லாத வீடே இல்லை இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா டோல்கேட்டே கிடையாது சொன்னாங்க சொன்னாங்களா இல்லையா இதே பாரதிய ஜனதா கட்சி இந்த நடந்த முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் தந்த வாக்குறுதியில டோல்கேட்டே கேட்டே கிடையாது நாங்கள் தமிழ்நாடு சுத்துறோம் எங்களுக்கு டோல் கேட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆனா இன்னைக்கு டோல் அவர் இருக்குது இப்படி எதுவுமே சொன்னது மோடி செய்யல அவர் போடுற துணி பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் அவர் போற பிளைட்டு பலாயிரம் கோடி மக்கள் பணத்தில் மக்கள் வரி பணத்தில் ஒரு உல்லாசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நமது பிரதமர் மோடி இதுக்கெல்லாம் என்னடா காரணம் கேட்டா அந்த கள்ள ஓட்டு திருட்டு ஓட்டு இந்த திருட்டு ஓட்டு போட்டு அந்த திருட்டு ஓட்டில் முறை பிரதமராக வந்துட்டு நாலாவது முறையும் நாங்க தான் நாலாவது முறையும் நாங்க தான் வருவோம் பாஜக சொல்றான் நாலாவது முறையும் நாங்க தான் வருவோம் சொல்லுங்க சார் நாலாவது முறை நாங்க தான் வருவோம்னா இந்த திருட்டு ஓட்டு கள்ள ஓட்டு வச்சு சொல்றோம் நாங்க நாலாவது முறை வருவோம் சொல்லி உண்மையிலே சொல்ற நாடு அழிவு பாதையில சென்று கொண்டிருக்கிற நான் மோடி கொண்டு சொல்லுகிறேன் டோல்கேட் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர் கமெண்ட்ல கேட்கிறார் கொங்கு ஜீவான்னு சொல்லி சொன்னாங்க நான் வந்தா நாளைக்கு அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புறேன் டோல்கேட் இல்லைன்னு சொன்னாங்க டோல்கேட் இல்லைன்னு சொன்னாங்க கேஸ் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க டீசல் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க ஜிஎஸ்டி வரி குறைக்கிறேன்னு சொன்னாங்க தமிழ்நாடுக்கு தர வேண்டிய எல்லா ஜிஎஸ்டி கொடுக்கிறேன்னு சொன்னாங்க விலைவாசி குறைக்கிறேன்னு சொன்னாங்க எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கணுமோ அந்த நிதிகள் எல்லாம் வழங்கப்படும் சொன்னாங்க ஆனா இன்னைக்கு எதுவுமே சொன்னது எதுவுமே செய்யாம எல்லாமே ஏற்றிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி பணம் கொடுக்கணும் அந்த மாமி ஊருகா மாமி எங்க ஆயா நிர்மலா சீதாராமன் தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு பார்லிமெண்ட்ல பேசல தமிழ் படிச்சா பிச்ச கூட எடுக்க உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க ஒரு பிரதமருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளவு மரியாதை தமிழகத்தின் முதலமைச்சர் தமிழனத்தின் தலைவர் தேச தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி கொடுக்கிறார் நாளைய தமிழக மாண்பு வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கிறார் ஆனா அந்த மரியாதை பிரதமர் மோடி காப்பாத்துக்கிறாரா நீ உண்மையான மக்கள் தலைவனாக மக்களுக்கு நல்லது பண்ணி மூணாவது முறை இல்ல பத்து முறை கூட இந்த நாட்டுக்கு பிரதமரவா ஆனா திருட்டுத் திறமை போலி ஓட்ட சேர்த்து திருட்டு திறமை பிரதமர் அவர மோடிய திருடன் சொல்லாம வேற என்னங்க சொல்ல சொல்றீங்க நான் இதுவரைக்கும் பிரதமரை கண்டிச்சு நான் இதுவரைக்கும் எந்த பதிவு நான் போட்டதே கிடையாது போ நம்ம நாட்டுக்கு பிரதமர் மூணாவது முறை பிரதமராக வர மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க இப்போதானே தெரியுது மூணாவது முறை மோடி எப்படி பிரதமராக வராரு இப்பதான சார் தெரியுது எவ்வளவு அந்நியாயங்க எவ்வளவு அக்கிரமம் அவன் தைரியமா இருக்கிறான் மீண்டும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் எங்களை ஒண்ணு புடுங்க முடியாதுன்னு சொல்றான்னா ஆமா அப்படிதான் சொல்லுவோம் அவங்க திருட்டு சேர்த்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இதை தைரியமா காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் எதிர்கட்சி தலைவர் ஐ என் தலைவர் நாளைய பாரத பிரதமர் இளம் தலைவர் ராகுல் காந்தி இதை கண்டுபிடிச்சார் இத திசை திருப்பத்துக்கு என்ன பண்றா பாத்தீங்களா சார் எப்பவுமே சார் இந்த பிஜேபி மட்டும் சொல்லிட்டு சகோதர சகோதரிகளை நாட்டில் எதுனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா போரும் சொல்லிடுவான் எல்லையில பிரச்சனை இப்போ ராணுவ தளபதி மோடி சொல்லி ராணுவ தளபதி எனக்கு அறிக்கை வெளியிடுறார் என்னன்னு கேட்டா மிக விரைவில் இந்தியாவிலே போர் வரப்போகிறது இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்கோ இந்தியாவிற்கோ சைனாவுக்கோ எல்லையிலே ஒரு மிகப்பெரிய போர் நடைபெற போகிறது நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் ராணுவ வீரன் மட்டும் இல்லை ஒருவர் இந்த நாட்டின் குடிமகனும் போருக்கு தயாராக வேண்டும் போர் வருகிறது விட்டான் சார் அதாவது திசை தரப்படுது இன்னைக்கு சேத்தா இல்லை இதை நாங்கள் பெருசு படுத்தணும்னா மக்களிடம் ராகுல் காந்தி பேசினாரு பார்லிமெண்ட்ல எல்லா இது விஷயத்தை பெருசாக்கிட்டாங்க பார்லிமென்ட்ல விஷயத்தை பெருசாகிட்டாங்க சார் இன்னைக்கு ஐஎண்டிஏ கூட்டணி காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய பேரணி இந்த மோடி அரசை மரியாதைக்குரிய சகோதரி பிரியங்கா காந்தி இப்படி கைத்தட்டி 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 கைதட்டி பஸ்ல அரசு பண்றவர் கிண்டல் பண்ணி போறாங்க ஸோ இந்த இஷ்யூ இன்னைக்கு இந்தியாவில பேசப்படுற ஒரு முக்கியமான இஷ்யூ ஒரு முக்கியமான சோசியல் மீடியாவில் ஒரு வைரல் போகுது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கல்ல ஓட்ட போலி ஓட்ட சேர்த்த இதுக்கு துணை யாருன்னு கேட்டா தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் மோடி ஐ எம் பிளேமிங் ஐ எம் பிளேமிங் பிரேவ்லி எலெக்ஷன் கமிஷன் இஸ் லேபர் ஃபார் நரேந்திர மோடி டு இஸ் ஆல்சோ பிரேவ் ஃபார் நரேந்திர மோடி இடி ஐடி டோட்டலி ஆல் ஆர் லேபர் ஃபார் நரேந்திர மோடி எப்படி நாடு முன்னேறும் நாங்க ஏதோ திமுக மோடியை நாங்க பேசிட்டு இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த கல்ல ஓட்டு சமாச்சாரம் ஆனா ஒண்ணு ஆனா ஒன்னே ஒன்னு சொல்றேன் கேளுங்க இந்த நாட்டில் ஒரு தலைவன் ஒருத்தர் இருக்கார் இந்த உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு தலைவர் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன் முருக்கேர் இளைஞர்களின் போர் முகட்டு தலைவர் ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமல நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர் வாலிப கலைஞர் தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற கலைஞராக அறிஞர் அண்ணாவாக தந்தை பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன் தாய்ப்பாலில் தூசி பட்டாலும் படும் பொதுவாளில் தூசிப்படாத இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் தேச தலைவர் திராவிட இனத்தின் தலைவராக இருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கிற தலைவர் இருக்கிறார் மோடிக்கும் சொல்லுகிறேன் அவரோடு இருக்கிற கேடிகளுக்கும் சொல்லுகிறேன் தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லை இந்த இந்தியாவுக்கே தலைவர் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை மிக தலைவர் தளபதி ஸ்டாலின் புகட்டுவார் மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் ஒரு மாணவர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும் ஒரு இளைஞர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும் ஏன்னா ஊழல் பண்றான் அத்த பண்றான் இத்த பண்றான் என்ன பண்றான் மதவாத அரசியல் பண்றான் பிஜேபிக்காக இல்லாத கேடி கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கி போட்டோண்டி போர் ஏற்பாட்டி எல்லா வேலை பிஜேபி பாக்கிறான் ஆனா கடைசியா நமக்கு நம்ம உரிமையை திருட்டா பாத்தீங்களா சார் நமக்கு ஒன்னே ஒன்னது ஓட்டுரிமை சார் அதையே திருட்டானே மக்கள் இப்பொழுதும் விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம காலத்துக்கும் பிஜேபி அடிமையா இருக்கணும் ஆண்டுகளுக்கு மேல் ஆங்கிலர்களின் ஏகாதிபத்தியம் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள் அவ ஆட்சியில கூட இப்படி இல்லையா அக்கார்டிங் டு மீ இந்த உலகத்தில் நம்பர் ஒன் சர்வாதிகாரி யார் என்று கேட்டால் மோடிதான் தான் மோடி தான் சேர்த்து கள்ளத்தனமாக இந்த நாட்டில் மூணாவது முறை பிரதமராக வருகிற மோடிக்கு மிக விரைவில் இந்த நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார் நாட்டு கடத்த வேண்டும் மோடியை நாடு கடத்த வேண்டும் பகிரங்கமாக சொல்லுகிறேன் முழுவதும் காவல் நிலையங்களில் என் மீது இல்லாத புகார் இல்லை இந்த புகாரும் கொடுங்க நான் பிஜேபி சொல்றேன் மோடியை நாடு கடத்தணும் கண்டிப்பா மக்கள் பங்களாதேஷ் நடந்தவாறு ஸ்ரீலங்கா நடந்த மாதிரி அன்னைக்கு ரஷ்யாவில் ஹிட்லரை ஸ்டாலின் என்ற ஒரு தலைவன் ஒழித்து கட்டினான் இங்கே ஒரு ஸ்டாலின் இருக்கிறார் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தேச தலைவர் ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இருக்கிறார் அவர்தான் உங்களுக்கு சாவம் நடிக்கப் போகிறார் ஆமாங்க ஒரு கள்ள ஓட்டு சேர்த்து கள்ளத்தனமா திருட்டுத்தனமா நாடு தனமா போட்டி தனமா இன்னைக்கு ஆட்சிக்கு வரான் பிஜேபி அவனை நாடு கடத்தாம வேற என்னங்க பண்ண சொல்றீங்க கண்டிப்பாக மோடி நாடு கடத்த வேண்டும் மோடி நாடு கடத்தப்பட வேண்டும் மக்கள் மோடிக்கு பாடம் புகுட்டுவார்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்திய மக்களை காப்பாற்றுவார் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்